ஆமா,
வா, முகம் முக்கியம்.
அதான் இந்த எங்கட சண்டை.
நாட்டுக்கோழியா?
இதான நாட்டுக்கோழி.
அனைவருக்கும் வணக்கம். நான் ரோசாயினி.
நான் சொல்லக்கிறேன்,
நான் தாரணி.
நாங்க இப்ப எங்க நிக்கிறோம்னு சொல்லி சொன்னா எங்களோட வீட்டை தான் இன்றைக்கு நாங்க நிக்கிறோம்.
வீட்டை தான் நிற்கிறோம். அப்போ இன்றைக்கு என்ன பார்க்க போறோம்? அவ கேட்டா சொல்லுவேன்.
இன்றைக்கு வந்து
நாங்கள் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா நாட்டுக்கோழி சமைக்கிறத பார்க்க போறோம்.
ஆ
நாட்டுக்கோழி வைக்க போறோம்,
பார்த்து சமைச்சு இன்றைக்கு நாங்கள் எல்லாம் கூடி சாப்பிட போறோம்.
சாப்பிட போறோம்.
என்ன
ஓமாம்.
அப்ப எல்லாரும் வயிற்றுக்குள்ள நாட்டுக்கோழி பூவா போகுது.
நாட்டுக்கோழி போகுது. அப்ப இந்த சேவல் தானே?
ம்
ஓ
ஆ சரி. ஆனா உண்மையிலே அக்காவுக்கு எங்களை விட இந்த வீடியோக்கு வரேன்னா ஒரு சந்தேகம்.
ஐயோ
என்ன பாருங்க, அப்படி ஒப்பா பண்ணி
ஒப்பா பண்ணு நிப்பா.
ம் கட்டாயம்.
என்ன அன்னைக்கு வீடியோ பாருங்க, என்ன சட்டை கூடி எங்க வீட்டவன்
அதுதான்.
ம்
உண்மையா வேண்டும்னா அப்ப நான் கேட்டேன், ஏன் இந்த திடீரெண்டு கருப்புன்னா?
ம்
அப்ப சொன்னா, இல்லை நாங்கள் நடிக்க இந்த பூவாய்க்கு ரெண்டு வேலை செய்யறோம், அப்ப கருப்பு தான் எனக்கு தோதும்,
ஓ ஊத்த விட்டாலும் தெரியாதண்டோ.
விட்டாலும் தெரியாது எப்படி.
எப்படி அதுதானா?
ஆனா அந்த இலச்சல்ல வாரம்.
ஓ
ம்
அப்ப நாங்கள் இப்ப என்ன செய்கிறன்றதை பார்ப்போம்.
பாப்போம்.
பாப்பாமா
ம்
நாங்க இப்ப என்னன்னு சொன்னா நாட்டுக்கோழி சமைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு சொல்லி நாங்க பார்ப்போம். இங்க பாருங்க, தக்காளி பழத்தை வெட்டி வச்சிருக்கிறோம். தக்காளி பழம், இஞ்சி உள்ளி இடிச்சு வச்சிருக்குது.
இஞ்சி உள்ளி உண்டா?
ஓ ஒண்டா போட்டு இடிச்சு வச்சிருக்கிறோம்.
ஆ பொடி அதற்கு கூழாப்பம் பண்ணிட்டு உடிச்சு வச்சுக்கோங்க.
மிக்சியில அரைக்கையில இடிச்சு வச்சிருக்கு இடிச்சு வச்சிருக்கிறோம். இங்கால பாத்தீங்கன்னா பெருஞ்சீரகம்.
ம்
இதுல நாங்க என்ன செய்ய இறைச்சி சரக்குல மிளகும் சேர்த்து இடிச்சு வச்சிருக்கிறோம். இதுவும் நாங்க திரிக்கையில இடிச்சது தானே.
எல்லாம் கை வேலையா?
ஓ இடிச்சது. என்ன சொன்னா மஞ்சள் தூள், இது கல்லுப்பு இல்ல, இது தனி மஞ்சள் தூள் தான்.
ம் இதுக்கு வேணும் கணக்கு இல்லையா? மஞ்சள் தூளுக்கு தனி மஞ்சள்.
இது கல்லுப்பு, இது தூள் மிளகாய் தூள், தேங்காய் எண்ணெய்.
ம் ம் ம்
இதுக்கு பாத்தீங்கன்னு சொன்னால் ரம்பைய வெட்டி வச்சிருக்கிறோம். பச்சை மிளகாய். தெரிஞ்சு பாத்தீங்கன்னா வெங்காயத்தையும் வெட்டி வச்சிருக்கிறோம். இங்கே கருவேப்பம் இல்லை, இங்கே பார்த்தா தேசி பழம், இது தண்ணி, தேவையான தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கிறோம். தேங்காய் பால். இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா நாங்கள் இறைச்சியை வெட்டி வச்சிருக்கிறோம். இதான நாட்டுக்கோழி.
நாட்டுக்கோழியா?
மஞ்சள் சாப்பிட மாட்டீங்களா?
இல்ல சாப்பிட மட்டும் கொஞ்சம் தனி ஒரு விதமான ஒரு டேஸ்ட் தானே.
நாட்டுக்கோழி என்ற ஒரு சிரிப்பு அப்படி
சந்தோஷம்.
ம் சரியான சந்தோஷம்.
சந்தோஷம்.
சரி.
ம் அதுக்கு
மற்ற சாப்பிட அடுத்துட்டாமா.
ம் அது டெய்லி சாப்பிடுறது தானே.
ம் டெய்லி ஆமா சாதி.
டெய்லி என்ன சும்மா இந்த கூடுதலா அடிக்கடி சமைக்கிறது கூட தானே.
அதுதான்.
ம்
இது சும்மா இருந்துட்டு தானே சமைக்கிறோம். அப்ப அதுக்காக சரி நாங்கள் இன்றைக்கு என்ன மாதிரி செய்யறோன்ற பாப்போம்.
ஓகே.
செய்முறையை காட்ட போறீங்க.
ம்
ம் ம்
நாங்கள் என்னண்டா இப்ப வெங்காயம் போட போறோம் சட்டிக்கு.
காட்டுங்க அப்படிதான். ம்
சட்டிக்கலையோ?
வேற என்ன? வெங்காயம், பச்சை மிளகாய்
என்ன தேவை இல்லை?
தேவை கொஞ்சம் நல்ல.
ஆனால் முதல்ல கொஞ்சம் அப்படி காலத்தை வறுத்து போட்டு தான் கடைசியா எண்ணெய் விடுவேன்.
ஓ
அதுதான்.
ம்
பாத்தீங்களா, ஆளுக்கு தெரியுது உங்களுக்கு தெரியலையே.
ஓ ஓ ஓ அம்மா
என்ன சொல்லுங்க, என்ன ப்ரோ முகத்துக்கு இல்லை வர.
வா, முகம் முக்கியம் எங்களுக்கு, என்னண்டாலும் முகம் முக்கியம்.
முகம் முக்கியம் என்ன?
ஆஹ்
ம்
சரி எண்ணெயை விடுவேன்.
கிட்டத்தில் ரெண்டு விடுங்கோ.
சரி இது பறக்காது,
முட்டை பொரியலுக்கு தான் பறக்கும்.
ஓ முட்டை பொரியல்
ஆஹ்
இந்த கடையை கடைக்கடை வீட்டை சமைக்கிறது போல.
ஒரு நாள் சமைக்கிறத இப்படித்தான் சமைச்சு போட்டு தந்தா வேண்டி சாப்பிட்றது. அது ஒரு பழக்கம்.
ஆனா எல்லாம் தெரிஞ்சிருக்கு ஆனா சமையல்லையும்
சும்மா குறிப்பில் கதைக்கிறது தானே என்ன
தெரிஞ்சு வச்சிருக்கிறோம் நல்லா தானே.
நல்லது தானே என்ன?
ம்
வெளிநாடு போனாலும் சமைக்கலாம்ல தனியா சமைச்சு.
ஓ சமைக்கலாம் சமைக்கலாம்.
அதுதான்
ஏ நீ அக்கா எங்கேயும் போறவங்களான்னு இருந்த.
யார் நானா?
ஓ இல்லை.
சி நான் எங்க போறது?
ஆ
அக்கா வந்து நாங்க சுவிஸுக்கு அனுப்ப போறோம்.
ம் சரி.
ஆனா போனவனே சமைப்பேன்.
ம்
சமைப்பா பின்ன கடை கொண்டு விடலாம் இல்ல போட்டா.
ம் ஓ போலாம்.
ஆ ஆ சரி சரி அனுப்பி கடை கொண்டு போட போறீங்களா? சாப்பாட்டு கடை.
உம்
ம்
அது இப்படியான ஒரு கடையில சாப்பிட்டு என்ன பண்ணா வாக்க விடவே மாட்டேன்.
விட மாட்டேன்.
ஆ நாங்க ரம்பையும் போடுவோம்.
ஆள் தொழில் கொஞ்சம் போகம் என்ன ரத்தம் தட்டு ரத்தம் ரம்பி ஒன்று வெளியால போகுது பறந்து.
வேகம் பாத்தீங்களா சத்தத்தை? ஆஹ் வழியால ஓடுது.
இன்னும் கொஞ்சம் வதங்கி கொண்டு வரட்டுமே என்ன?
ஆ அப்போ கொஞ்சம் மதங்கினா போல பார்ப்போம்.
ம் சரி பார்த்தீங்கன்னு சொன்னா நல்லா அஞ்சு பாருங்க கொதிச்சு கொண்டிருக்குது.
கொதிக்க ஒரு மஞ்சள் நிறமா காட்டுது என்ன போட்ட என்ன?
ஓ மஞ்சள் போட்டேன் நானே. ஆ
ம்.
அவிஞ்சிட்டு.
ஓ நல்லா அவிஞ்சு கொண்டிருக்குது.
இப்படி அவிஞ்சு கொண்டு இருக்கிற நேரத்தில் நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னா தூள் போட போறேன்.
தூள் அந்த மிளகு தூளும் கிடக்க என்ன அது சரக்கு மிளகு எல்லாம் சரி.
அது ரச்சி சரக்கு மிளகெல்லாம் சேர்த்துருக்கு, அது கடைசியா போடுவோம்.
ஆ
நான் தூள் போட்டு
தூள் பஞ்சம் எல்லாம் போடுவீங்க நல்லா என்ன?
ஓ நாங்கள் நல்லா உரைச்சு சாப்பிடுவோம்.
ஓ நல்லபடியா
அதுக்கு கூடுதலாக உரைப்பு இருந்தால் தான் நல்லா இருக்கும்.
ம் டேஸ்டாக இருக்கும்.
நல்லா இருக்குமே. சரி, அப்போ அது இப்போ பொது வேலை கொண்டு அப்படியே.
அது நாட்டு பூனி இருந்தால் சும்மா உரைப்பு
ஆ இங்கே பாருங்க, சேர்க்கிறா தூளை. தூள் போட்ட வேற வாசம் ரொம்ப இருக்கும் வருது
வாசம் வருதுதான். ஓ, ஒரு கட்டத்துக்குள்ளே போக வாசம் வந்து கொண்டேன்.
ஆ
வந்து இருக்கு என்ன. ஆனால் இப்போ வந்து அதை பற்றி சொல்ல மாட்டேன், அப்படியே வச்சு கண்டி கொண்டு வைப்பா.
நான் சொல்லக்கூடாது இல்லை, நீங்கள் தான் சொல்லணும்.
ஆ ஆ சரி,
இப்படி நாங்கள் எடுத்து வச்ச தேங்காய் பாலையும் போட்டு கொதிக்க விட்டு தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கிறோம்.
ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் தேங்காய் பால் விட்டு நல்லா பாருங்க, எல்லாம் அப்படியே கொதிச்சு நல்லா அவிஞ்சிட்டேனே. அப்படியே எல்லாம் மக்கா வந்து இப்போ கிண்டுறா பாருங்க. எல்லாம் கொதிச்சு எல்லாம் எலும்புகள் எல்லாம் சேர்ந்து அவிஞ்சிட்டு இப்போ நாங்கள் அடுத்த இடம் இறைச்சி சரை பேக்கெட் போடுறோம் பாருங்க. இடிச்ச இறைச்சி தூளை போடுறோம். அந்த இறைச்சி தூளை போட்டு அதை நல்லா ஃபுல்லாக கலக்கணும். ஃபுல்லாக கலக்கணும் பாருங்க. அப்படியே எல்லாத்தையும் இடிச்சு அது முழுக்க போட்டுட்டோமா, போட்டு அப்படியே ஃபுல்லாக கலக்கிறோம். சரி, நாங்கள் அடுத்த கட்டமாக வந்து இறக்க போகிற டைமில் வந்து நாங்கள் நல்லா அவிஞ்சிட்டு பாருங்க. அப்படியே தேங்காய் பால் நல்லா எல்லாம் அவிஞ்சிட்டுது. நல்லா அவிஞ்சு கொதிச்சு வந்துட்டு அதை நீங்கள் பார்க்குறீங்க பாருங்க. நல்லா கொதிச்சுட்டு இப்போ நாங்கள் அடுத்ததாக வந்து நாங்கள் தேசி பழம் விட போகிறோம். பாதி தேசி பழம் விட போகிறோம் இறக்குற கட்டத்தில். சரி, நாங்கள் தேசி பழமும் அப்படியே புழிஞ்சு
சாப்பிடுவோம். சாப்பிடக்க முதல் என்னன்னு சொன்னால் உண்மையாகவே பாருங்க, அந்த உடுப்பு வந்து ஒரு கருத்துல வந்திருக்குது என்ன.
ஆ என்ன என்ன ம்
அது பொருந்திருப்பேன்.
ஏண்டோ நீங்கள் தான். அதான் இந்த எங்கட சட்டை கொஞ்சம் வித்தியாசம் இல்லையா?
வித்தியாசமா
வித்தியாசம். உடுப்பு கலர் அப்படி கருப்பா வந்திருக்குன்னு. சரி, அப்ப சாப்பிடுங்க.
ஆமாம்.
ம் மதிய சாப்பாடோ?
எங்களுடைய மதிய சாப்பாடு என்ன?
ம்.
நாட்டுக்கோழி.
நாட்டுக்கோழி சாப்பாடு.
ம்.
ரோயில.
ஓகே, இதான் நாங்கள் இந்தியன் சாப்பாடு பாருங்க. பைத்தங்காய் கறி, வெங்காய சம்பல், நாட்டுக்கோழி. ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வந்து சாப்பிட்றோம். ஓகே, இப்போ நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த நாட்டுக்கோழியும் செய்த நாங்கள் நீங்களும் பார்த்துருப்பீங்க. என்ன மாதிரி நீங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். ஓகே, நாங்கள் எங்களோட வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.